ரொம்ப கஷ்டமான விஷயம் நண்பர்களே, நேர்மையா இருக்கிறது. அது ஈஸியான விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். உன்னை சீண்டிக்கிட்டே இருப்பான், சலனப்படுத்திட்டே இருப்பான். பக்கத்து சீட்டுக்காரன் பெரிய அளவுல வந்துகிட்டே இருப்பான். நேத்து வரைக்கும் சைக்கிள்ல வந்தவன் பைக்ல வருவான், பைக்ல வந்தவன் கார்ல வருவான், கார்ல வந்தவன் ஆடியில வருவான், அடுத்த அடுத்து போயிட்டு இருப்பான். மாப்பிள்ள இன்னும் வந்து சைக்கிள்ல போயிட்டு இருக்க, நீ அப்படியே தாண்டி உன்னை கட்டிட்டு இருக்கலாம், உன் குடும்பம் பாலா போகும்டா. உங்களுடைய மன உறுதியை சந்தேகிப்பார்கள், உங்களுடைய தன்னம்பிக்கையை விலை பேசுவார்கள். அப்ப ஆடி கார் வாங்குற அளவுக்கு எனக்கும் துப்பு இருக்கு, எனக்கும் லஞ்சம் கிடைக்கும், அது வேண்டான்னு புறக்கணிக்கிற திமிரு எனக்கு இருக்குது. ஆடி கார் வேண்டாம், நான் சம்பாதிச்சு வாங்க வேண்டாம், இதுக்கு வேற ஏதாவது போல பண்ணிட்டு போயிடலாங்கிற அந்த நேர்மை இருக்கு பாரு. நீ ஆடி கார் வச்சிருக்கிற, அடுத்தவன்ட்ட காசு வாங்கி நான் அந்த ஆடி காரிய வேண்டான்னு சொன்ன வேண்டாம். அந்த பெருமை வேணுமா நமக்கு? அது வேண்டாம் எனக்கு சொன்ன வேண்டாம், நான் சம்பாதிச்சு வாங்குறேன். அம்பாசிடர், மாருதி, my car, என்னுடைய வாகனம், நான் சம்பாதிச்சு வாங்கினது. முதல் நாள் ஓட்டி பாரு, திமிரு வரும். இல்லைன்னா அடுத்த பேர்ல தான் கார் வாங்கணும். உன் சொந்த பேர்ல கார் கூட வாங்க முடியாது, பினாமி பேர்ல தான் வாங்கணும். எதுக்கு? அவன் இன்னொரு நாள் காரை ஓட்டிட்டு போயிட்டான் பார்த்து தரமாட்டேன்னுவான். எனக்கு நல்லா 2-3 அரசியல் தெரியும். பினாமியா வச்சிருந்து அந்த சொத்து நமக்கு வந்துருங்கிறக்காக மருந்து குடி செத்து போனலாம் எனக்கு தெரியும். அவன் வந்து அவன் மட்டும் வச்சிருக்கான், அவன் பிள்ளைகள் கிடைச்சிருச்சு, அந்த வாங்கி எழுதி வாங்க முடியல. அந்த மாதிரி பயங்கரமான சிக்கல்கள்லாம் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி அது நிலைக்காது, அது நமக்கானது இல்ல. ஒரு திமிரோடு நீங்கள் இருக்க வேண்டுமானால் தார்மீகத்தோடு இருக்க வேண்டும். தார்மீகத்துடைய அடிப்படை தத்துவம் நேர்மை. உங்களுடைய வேலையில கீழே விஏஓல இருந்து நீங்க போய் கேபினட் செக்ரட்டரி வரைக்கும் பாருங்க, எந்த இடத்திலும் இந்த விஷயத்தை விட்டுறாங்க. கோபத்தோட இருங்க நண்பர்களே, சமரசம் பண்ணாத. அதெல்லாம் அப்படித்தான். இன்னைக்கு யார் வாங்காம இருக்கா? இன்னைக்கு எல்லாரும் தான் பண்றான். யார் ஒழுக்கம்னு என்னை சொல்றீங்க? அப்படி இருக்கவே இருக்காத. சமரசம் பண்ணா வாழ்றதுல அர்த்தம் இல்ல. கோபத்தோட நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? I will change, I will be the change. நான் இந்த மாற்றமா இருப்பேன். கோபத்தோட நான் பண்ணுவேன். I will start this. என்னால பண்ண முடியும், நான் பண்ணுவேன் கோபத்தோட. ஏன் சார் உங்க புருவம் இப்படியே இருக்குன்னு கேட்டான். ஏன் நீங்க இப்படியே உறுத்துன்னு பாக்குறீங்கன்னா சிரிச்சு பார்க்க முடியல. என் நாடு தமிழ்நாடு பல விஷயங்கள்ல முன்னாடி இருக்கு, மாற்று கருத்தே இல்ல. ஊட்டச்சத்துல வந்து குழந்தை ஊட்டச்சத்துல நம்பர் 1 ஸ்டேட்டா தமிழ்நாடு இருக்குது. ஆரம்ப சுகாதாரத்துல நம்பர் 1 ஸ்டேட்டா இருக்குது. பள்ளி படிப்புல நம்பர் 1 ஸ்டேட், உயர்கல்வியில நம்பர் 1 ஸ்டேட், இன்ஜினியரிங் காலேஜ்ல 2வது இடம், உயர்கல்வி படிப்பவர்ல முதல் இடம். எல்லா படித்தவர்கள் நிறைய 80% மேல படிச்சிருக்கிறான். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதோடு நிறைவடைகிறதற்கு நான் கோழை இல்லை. நான் தமிழ்நாடை பீகாரோட ஒப்பிட மாட்டேன். தமிழ்நாட்டை நான் நியூயார்க்கோட ஒப்பிடுவேன். தமிழ்நாட்டை நான் டோக்கியோட ஒப்பிடுவேன். நான் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு நினைப்பேன். இதே போதும் இதே போதும் நினைச்சு உட்கார்றதுக்கு நாள் இல்ல. அப்ப எனக்கு கோவம் வருது. இவ்வளவு லஞ்சம், இவ்வளவு ஊழல், இவ்வளவு கொள்ளைக்கு பிறகும் இந்த தமிழ்நாடு இவ்வளவு உயரம் தொட முடியுமானால், இவையெல்லாம் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு உயரம் போயிருக்க முடியும் பாருங்க.
அந்த கோபம் உனக்கு இருக்கணும். அந்த கோபம் உனக்கு தக்க வைக்கணும். இது என்னுடைய கோபம், இது என் நாட்டின் மீதான கோபம். என்னுடைய அம்மாவை ஒருத்தன் இழிவுபடுத்தினான்னு எவ்வளவு கோபம். உன் நாட்டை இழிவுபடுத்தினா அந்த கோபம் வர வேண்டாமா? வேற யார பத்தி பேசுறானா? என்னுடைய தாய் நாட்டை இழிவுபடுத்தியவனை என் தாயே தடுத்தாலும் விட மாட்டேன். நான் கிளம்பணும், அதை நான் விடவே மாட்டேன். சண்டை போட வேண்டாம். நான் வந்து உன் கைதட்டுக்காக சொல்ல, உன்ட கிளாப் வாங்குறதுக்காக சொல்ல, சண்டை போட வேண்டாம். நான் வந்து அந்த குரூப், நான் வந்து ஓரமா துஷ்டனை கண்டா தூர விலகு குரூப். நான் துஷ்டனை கண்டா தூர விலகு, சேர்ந்துராத, அது போதும். ஒவ்வொருத்தனும் அவன் கூட சேராம இருந்தா ஐசோலேட் ஆவான், தனிமைப்படுத்தப்படுவான், தன்னால திருந்துவான். நீ எந்த ஒரு தீங்குக்கும் துணையாக நின்று விடாதே. ஒரு நாள் ஒருத்தன் கூட்டாளின்னு சொல்லிடக்கூடாது. அந்த இடத்துல தனிச்சு நிக்கணும். நான் அவன் கூட சேர மாட்டேன், எனக்கு அது சம்பந்தம் கிடையாது. உன் மேல ஒரு புகார் மேலதிகாரிக்கு போனா இவன் செஞ்சிருக்க மாட்டான்னு மேலதிகாரி சொல்லணும். அந்த ஒழுக்கத்துல நீ நிக்கணும். சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட உயரம், சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட உயரம். சில அதிகாரிகள் காசு வாங்கணும்னு சொன்னா நீ நம்ப மாட்ட. சில அதிகாரிகள், சில அமைச்சர்கள் காசு வாங்க மாட்டாங்கன்னா உலகமே நம்பாது. எப்படி வருது? நம்ம யாரா பார்த்தோமா இந்த மந்திரி காசு வாங்குறத? நம்ம யாரா பார்த்தோமா? ஆனா மந்திரினா காசு வாங்குவான்னு எல்லாரும் உறுதியாயி போச்சா? பாருங்க, கொஞ்சம் யோசி. பெர்செப்ஷன் ஒர்க்ஸ் லைக் this. ஒரு எண்ண ஓட்டங்கள் அப்படித்தான் இயங்கும். எந்த மந்திரி காசு வாங்க நம்ம பார்க்கல, ஆனா மந்திரி தான் காசு வாங்குவான் நம்ம உறுதியா இருக்கும். அதுதான் அந்த அவப்பெயர், அதுதான் அந்த பழிச்சொல். அந்த இடத்துல நீ நிக்காம நான் காசு வாங்க மாட்டேன், நான் நேர்மையாளன், அந்த உயரத்துல நில்லு. இனிய காலை பொழுது, நல்ல சந்திப்பு, இறைவன் கூட இருக்கட்டும், நிறைய நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.